எல்லாருமே இதே கலர் காம்பினேஷன் தான் சூஸ் பண்ணுறீங்க, அதாவது ரெட் வித் கோல்டன் ஃப்ளெக்ஸில். அண்ட் இந்த கஸ்டமரும் அதே மாடலில் தான் கேட்டிருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக அது கூடவே நம்ம இன்னும் ரெண்டு ஹார்ட்ஸும் பண்ணியிருந்தோம், பட் வேறு வேறு கலரில். அண்ட் இந்த கஸ்டமர் கேட்ட கஸ்டமைசேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிஃபை கோட், அப்புறம் வந்து ஒரு பர்த்டே கோட் அண்ட் ஒரு லவ் கோட், இதெல்லாமே ஆட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதில் வந்து 3 பிக்சர்ஸ் கிட்ட நம்ம ஆட் பண்ணலாம். யூஸ்வலாக நம்ம வந்து ஒரு ஈசல் ஸ்டாண்ட் மாதிரி கொடுப்போம் இந்த ஃப்ரேமுக்கு. பட் இப்போ வந்து ஒரு கஸ்டமர் வந்து LED frame வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அது புதுசாக அதுவும் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் இந்த எல்இடியில் வந்து லைட்டும் வந்து வந்துடும். ஸோ பட் அதோட அந்த நார்மல் ஸ்டாண்டை விட இது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எப்படி ஆர்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேப்ஷனில் என்னோடய WhatsApp number கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிட்டு அதில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ நம்ம வந்து வேர்ல்ட் வைட் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் நீங்கள் வந்து ஒரு 10 டேஸ் முன்னாடி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெசின் ஆர்ட் உங்களுக்கு டைம்குள்ளே வந்து கிடச்சிரும். ஸோ கீப் சப்போர்ட்டிங் மக்களே. Thank you all so much. And இந்த ரெசின் ஆர்ட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள்.